அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நம்ம ரொம்பவே ஒரு சிறப்பான விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். நாளைய தினம் வரக்கூடிய அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம், அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்திற்கு உண்டான அதி முக்கியமான விசேஷங்கள், சிறப்புகள் அனைத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஷ்ணுபதி புண்ணிய காலம். முதல்ல விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தரேன். ஒரு வருடத்துல நான்கு மாதங்கள் விஷ்ணுக்கு, மகாவிஷ்ணுக்கு உரிய மாதங்கள். அந்த மாதங்களுடைய துவக்க நாள் தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்றோம். ஒரு வருஷத்துல நான்கு நாள் சொன்னேன் இல்லையா? வைகாசி மாத முதல் நாள், ஆவணி மாத முதல் நாள், கார்த்திகை மாத முதல் நாள், மாசி மாத முதல் நாள். இந்த நான்கு மாதங்களுமே விஷ்ணு பகவானுக்கு உரிய மாதங்கள், ஸ்திர மாதங்கள். இந்த மாதத்துல வரக்கூடிய அந்த முதல் நாள், அந்த மாத பிறப்பு, தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாத முதல் நாள் அன்றைய தினம் நம்ம மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு சகல விதமான வளங்களும் நலன்களும் வந்து சேரும். முக்கியமா நல்ல மன நிம்மதி மற்றும் நிறைவான செல்வம் என்பது உண்டாகும். வருடத்துல நான்கு நாட்கள் மட்டுமே வரக்கூடிய ekadesi க்கு இணையான அற்புதமான இந்த நாளை நிச்சயம் தவற விடாதீங்க. இந்த மாதத்துல இருக்க அனைத்து நாள்களுமே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திருநாள் தான். கோடிகளை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கார்த்திகை மாதத்துல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம், அது எப்போ எந்த நேரம் நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள், அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்றைய தினம் நமக்கு அந்த தமிழ் மாத பிறப்பு கார்த்திகை மாதம் ஆனது துவங்க இருக்கிறது. அன்றைய நாள்ல காலை பத்து முப்பது மணிக்குள்ளாக நீங்கள் அன்றைய நாள்ல மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் நீங்கள் மனதார வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு அனைத்து விதமான உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் என்பது இந்த நாளுக்கு உண்டு. இந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும்னா, அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று முதல்ல தாயாரையும் அதனை தொடர்ந்து மகாவிஷ்ணுவையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். உங்களுக்கு தெரிந்த அந்த மகாவிஷ்ணுவினுடைய மந்திரங்களை அந்த நாள்ல நீங்கள் தொடர்ந்து சொல்லி மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது என்ன வேண்டுதல்கள் இருந்தாலோ நிறைவேறாத உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நாள்ல நீங்க தாயார்கிட்டையும் மகாவிஷ்ணுகிட்டையும் நீங்க மனதார பிரார்த்தனை செய்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அடுத்த வரக்கூடிய அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அதற்குள்ளாகவே உங்களுடைய விருப்பங்கள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் சக்தி என்பது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு உண்டு. எனவே இந்த நாளை நிச்சயமா மறக்காதீங்க. பெருமாளையும் தாயாரையும் இந்த நாள்ல அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. ஆலயங்களுக்கு செல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல உங்கள் இல்லங்களிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்தாலே உங்களுடைய விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். இந்த நாள்ல நீங்க அவசியம் பெருமாளுடைய திருநாமங்களை தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பது உங்களுக்கு ஆதி அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். உங்களுக்கு தெரிந்த எந்த ஒரு ஸ்லோகம், மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லலாம், அல்லது பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லலாம், அல்லது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திருநாமத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லியும் இந்த நாள்ல நீங்கள் வழிபாடு செய்யலாம். அரியே அரியே அனைத்தும் அரியே, அரியேன் அரியே அரித்திருமாலை, அறிதல் வேண்டி அடியேன் சரணம், திருமால் நெறிவாழி திருத்தொண்டர் செயல்வாழி. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்றைய நாள்ல நீங்கள் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யும் போது இருபத்தி ஏழு சுற்று பெருமாளை நீங்கள் சுற்றி வழிபாடு செய்வதால் உங்களுக்கு அதாவது ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இந்த நாள்ல நீங்கள் வழி பெருமாளை வழிபாடு செய்யும் போது, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல குறிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யும் போது இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்குமே அந்த ஜாதகத்துல எப்பேற்பட்ட கஷ்டங்கள் தோஷங்கள் இருந்தாலும் அந்த சகல விதமான தோஷங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். எனவே வருடத்திற்கு நான்கு நாட்கள் மட்டுமே வரக்கூடிய அதி அற்புதமான மிக மிக சக்தி வாய்ந்த இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நாளைய தினம் அனைவரும் தவறவிடாமல் நிச்சயம் பெருமாளை வழிபாடு செய்து சகலவிதமான நல்ல பலன்களை அனைவருமே பெற வேண்டும். மேலும் இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு என்று சொன்னேன் அல்லவா, அனைத்து விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் வருடத்திற்கு வரக்கூடிய நான்கு நாட்களுமே அதீத சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த கார்த்திகை மாதம் என்பது அதீத விசேஷமானது. அதாவது இந்த மாதம் முழுவதுமே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாட்கள் தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே. இந்த கார்த்திகை மாதம் என்பது சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு மாதமாகும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்துல முதல் நாள் பெருமாளுக்கு உகந்த அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது கூடுதல் சிறப்பு. அதுவும் இந்த ஆண்டு இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் சிவபெருமானுக்கு மிக மிக உகந்த அந்த பிரதோஷ நாள் திரியோதசி திதியும் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு. எனவே இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு அனைத்தையுமே செய்வதற்கு ஒரு அதி அற்புதமான நாள். இந்த நாளை நிச்சயம் அனைவரும் தவற விடாமல் காலையில் பெருமாள் வழிபாடு, மாலையில் சிவபெருமான் வழிபாடு, அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று அந்த பிரதோஷ வழிபாடு, அந்த பூஜைகள், தீப தூப ஆராதனைகளை எல்லாம் நீங்கள் கண்டு தரிசனம் செய்வது, முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் தரக்கூடியதாக அமையும். அதிலும் இந்த ஆண்டு கார்த்திகை மாதமானது திங்கட்கிழமையிலே பிறக்கிறது. இந்த திங்கட்கிழமை என்பது சோமவாரம், அதாவது சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். அந்த சோமவார விரதம் என்று நிறைய பேர் அன்றைய நாள்ல விரதம் அனுஷ்டிப்பது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை சோமவாரம் அன்றைய தினத்தில்தான் சிவாலயங்கள்ல சங்காபிஷேகம் என்று நடைபெறும். இந்த சங்காபிஷேகத்தை நாம் கண்டு தரிசனம் செய்வதனால் சகலவிதமான பாவங்கள் அனைத்துமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் வேண்டிய வரங்கள், நாம் கேட்ட வரங்கள் அனைத்துமே நமக்கு சிவபெருமான் நமக்கு அருளி செய்வார். இந்த திங்கட்கிழமை அதுவும் பிரதோஷம் அந்த நாள் இணைந்து வரக்கூடிய இந்த இன்றைய நாள்ல நீங்கள் அந்த சங்காபிஷேகத்தை சிவாலயங்கள்ல நீங்கள் கண்டு தரிசனம் செய்வதனால நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். எனவே அதீத விசேஷங்களும் சிறப்புகளுடன் இணைந்து வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. காலையில் பெருமாள் வழிபாடு, மாலையில அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அந்த பிரதோஷ வழிபாடு, சங்காபிஷேகம் இவை அனைத்தையும் நீங்கள் கண்டு தரிசனம் செய்வது, உங்கள் இல்லங்களில் உள்ள குழந்தைகளையும் தவறாமல் அவசியம் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு அழைத்து சென்று அன்றைய நாள்ல இறைவனுக்கு நடைபெறும் அந்த அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் அந்த குழந்தைகளையும் கண்குளிர கண்டு தரிசனம் செய்ய வைப்பதால் அவர்களுக்கும் அந்த சிறு பிராயத்திலிருந்தே அந்த இறை வழிபாடு, ஆன்மீக ரீதியிலான அந்த புரிதல் என்பது குழந்தைகளுக்கும் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் கல்வி கேள்விகளில் குழந்தைகள் சிறந்து விளங்குவதற்கு இந்த இறை வழிபாடு அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பயனுள்ளதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றவர்களும் இந்த பதிவை கேட்டு பயனடைய அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.